பாருங்க, ஏசப்பா சொல்றாரு, பேதுரு ஏசப்பா கடல் மேல நடந்து வராங்க. அதை பார்த்தோன்னே எல்லாரும் பேய் பேய் பூதம் பூதம் ஆவேசம் அப்படின்றாங்க. அப்போ ஏசப்பா சொல்றார், நான் தான் அப்படின்றார். அப்போ பேதுரு இங்கேருந்து கத்துறான், நீரே ஆனால் நான் நடந்து வரட்டா அப்படின்றான். நல்லா கவனிச்சுக்குவோம். சரி ஓகே அப்படின்ட்டார். இப்போ நடந்து போகிறான். அவர் சொன்னான், ரெண்டு மூணு ஸ்டெப்பு எடுத்து வச்சுட்டான். நடந்தவன் என்ன பண்ணிட்டான், திடீர்னு சூழ்நிலையை பார்த்துட்டான். காத்தும் கடலும் கொந்தளிக்கிறத பார்த்து, காத்தடிக்குது கடல் கொந்தளிக்கிறத பார்த்து நடுங்கிட்டான், சந்தேகப்பட்டுட்டான். விழுந்துருவானோ அப்படின்னா விழுந்துட்டான். ஆண்டவரே என்னை ரட்சியும்னா. எத்தனை புரியுது? மூழ்கிறான் சார். மூழ்கி போற நேரத்தில் என்னை ரட்சியம் சொன்னான். சரிங்களா? ஆ, அவர் கையை பிடிச்சி, அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டனார்? நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ உங்க வாழ்க்கையில அப்பாவுடைய நடத்தல உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். இப்போதைக்கு உங்க விசுவாசம் குறைவுல இருக்கலாம். அப்பா குறித்து நீங்க சந்தேகப்பட்டு மூழ்கலாம். ஆனா மூழ்கி போக மாட்டீங்க. கையை தட்டி மூழ்க விட மாட்டாருன்றேன். மூழ்க விட மாட்டார். நகையும் மூழ்க விட மாட்டார். உங்களையும் மூழ்க விட மாட்டார். நீங்க வச்ச நகையும் மூழ்க விட மாட்டார். ஆமேன். கையை பிடிச்சு தூக்கி படகுல ஏத்தி அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்தார். ஆமேன். ஹalleluya. Thank you daddy. ஓ நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்தார். ஆமேன். எத்தனை நம்புறீங்க? அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா? இப்போ வரி கட்டணும். இவனுக்காக ஒரு பெரிய சூப்பர் நேச்சுரலான ஒரு காரியத்தை செஞ்சு கர்த்தர் அவனோட அவனுக்கும் வரிய கெட்ட வைக்கிறார். சொல்றார், நாம் யாருக்கும் இடரலாய் இராதபடிக்கு நீ இதை செய் என்று சொன்ன இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அதான் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில எத்தனையோ முறை நீங்க விழுந்த போதெல்லாம் அப்பா உங்களை தூக்கி எடுத்து தூக்கி எடுத்து, ஆமேன், தூக்கி தூக்கி எடுத்து, ஆமேன். ஆமா, உங்க சந் நீங்க அவிசுவாசப்பட்டு விழுந்தப்பெல்லாம் தூக்கி தூக்கி எடுத்து வாழ வச்சிட்டு இருக்கிறார் இல்லையா? உங்களை சாக விடல இல்லையா? கையா தட்டி சொல்லுங்க. பேதுருவை சாக விடல இல்லையா? வாழ வச்சார் இல்லையா? ஏன்? ஆமா, அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணும். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் பாதியிலெல்லாம் விட்டுற மாட்டார். அவனுக்கு என்ன தீர்க்க தரிசனம் சொன்னோம், அவனுக்கு என்ன வாக்குத்தத்தம் இருக்கோ, அவன் மேல என்ன அழைப்பு இருக்கோ, அதை நிறைவேற்றும் வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களை அப்படிலாம் விட்டுற மாட்டார். ரீகாலாராபா ஷேக்கேலே ரேபோ. Thank you daddy. ஆமேன். உங்களை அழைச்சவர் உண்மை உள்ளவர், கடைசி வரைக்கும் நடத்துவார். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படிலாம் விட்டுற மாட்டார். ஆமேன். விழுகும்போது உங்களை விடாம தூக்கி பிடிச்சி சாக விடாம வாழ வச்சார் இல்லையா? கடன் அடைக்க வைப்பார். சொல்லுங்க, ஆமீன். சாக விடாம என்னை தூக்கி எடுத்தவர் என்னுடைய வரியை நான் யாருக்கும் இடரலாய் இருக்க மாட்டேன். ஆமீன். என்னை சாக விடாம என்னை உயிரோட வாழ வச்சவர் என்னை யாருக்கும் இடரலாகவும் வாழ விட மாட்டார். என்னை அந்த இது இக்கட்டிலிருந்து என்னை தூக்கி எடுப்பார். நான் யாருக்கும் இடரலாய் வாழ மாட்டேன். என்ன என்ன இடரல் உங்க வாழ்க்கையில இருக்கோ எல்லாம் மாறுது இயேசு நாமத்துல இப்பொழுதே சரியாகுது. ஆமேன், ஆமேன். ஒரே நிமிஷத்துல இடரல் சரியாச்சு. கரெக்டா இல்லையா? ஆமா, ஒரே நாள்ல சரியாச்சு. போனான், தூண்டி போட்டான், மீனை பிடிச்சான், வெள்ளி பணம் வந்துச்சு, இடரல் காலி. என்னப்பா கொடுத்தாச்சு, வரியை கட்டியாச்சு. எத்தனை பேர் புரியுது? ஒரே நாள்ல உங்க இடரலை மாற்றுவார். யாருக்கெல்லாம் இடரலா இருக்கீங்க, யாரெல்லாம் எந்த எந்த காசெல்லாம் கெட்டாம யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, உங்கள்கிட்ட வாங்கி நீங்க வாங்கி யாருக்கு திருப்பி கொடுக்க முடியாத நிலையில இருக்கோ, எல்லா இடரலையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையான கரம் மாற்றுகிறது. அன்றைக்கு வெள்ளிப்பணத்தை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கொடுத்து அவனுடைய அந்த பணத்தேவையை சந்தித்த தேவனுடைய வல்லமை இப்பொழுது நம்மத்திலே இறங்கியிருக்கிறது, பலமாய் இறங்கியிருக்கிறது. அப்படியே உங்களை நிரப்புது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட பண உறவு வரும். சொல்லுங்க, வெண்கல கதவை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் கர்த்தர் எனக்கு மீட்டு தருவார். ஏனென்றால் அவர் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆமேன், ஆமேன். கட்டுக்களிலிருந்து விடுதலையாக்க, சுவிசேஷத்தை அறிவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட தேவன் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், என்னை அழைத்திருக்கிறார். ஆதலால் எனக்கு இப்படித்தான் நன்மைகள் வரும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பண வரவு எனக்கு வரும். என் கடன் எல்லாம் நான் அடைப்பேன். ஆமேன். ரீகால் அரபா ஷேபே லேபே ரேபே தேனே கரபோ. தேவனுடைய ராஜ்யத்துக்கு நான் பெருசா விதைப்பேன். ஆமேன். என்னுடைய விதை பெருகும். இப்போ கொடுக்குற மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன். விதை பெருகும். நாங்கள் நம்ம சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை பெருசா கட்டுவோம். ஆமேன், ஆமேன். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ரீகால் அரபா ஷேபே லேபே ரேபே தேனே கரதன நரபோ ரிமாலா ராபா ஷேபே லேபே ரேபே தேனே கரதன நரபோ. Thank you dad.